BAS cricket MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
தங்கள் அனைவரையும் நீண்டகால இடைவெளிக்கு பின் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். england அணி இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது. இதில் 5 T20 match, 3 one day மேட்சில் விளையாட இருக்காங்க. அதில் முதல் T20 போட்டி இன்றைக்கி kolkata மைதானத்தில் 7 மணிக்கு நடக்க இருக்கிறது. அதை பற்றிய விஷயங்களை பார்ப்போம். முதல்ல டீம் ஸ்குவாடை அனலைஸ் பண்ணிவிடுவோம். நம்ம india டீமை பொறுத்தளவுக்கு suryakumaryadav, sanjusamson, Abhishek Sharma, Tilak Varma, Hardik Pandya, Rinku Singh, Nitish Reddy, Axar Patel, Harshit Rana, Arshdeep Singh, Mohammed Shami, Varun Chakravarthy, Ravi Bishnoi, Washington Sundar, Dhruv Jurel அப்படின்னு நல்ல ஸ்ட்ராங்கான டீமை எடுத்து வச்சுருக்காங்க. பேட்டிங், ஃபீல்டிங் எல்லாத்துலேயும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, பவுலிங் எல்லாமே. அதே போல் england அணியை பொறுத்தளவுக்கு Harry Brook, Ben Duckett, Jacob Bethell, Liam Livingstone, Rehan Ahmed, Jamie Overton, Brydon Carse, Jos Buttler, Jamie Smith, Philip Salt, Gus Atkinson, Jofra Archer, Adil Rashid, Mark Wood, Saqib Mahmood இவங்களும் சிறப்பான அணியை தான் கொண்டாந்துருக்காங்க. இதில் நிறைய ஆல்ரவுண்டர்கள் இருக்காங்க. அந்த அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இன்றைய போட்டி kolkata வில் நடக்கிறது. 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆக இருக்கிறது. நீண்ட நாளுக்கு பின்னாடி ஒரு T20 match சுவையாக பார்க்க இருக்கிறோம். அதில் இந்திய அணி வெற்றி பெறுமா அப்படின்னு தான் கேள்வி வந்தது. இந்தியாவுடைய உதயாதிபதி அப்படின்னு பார்க்கும்போது மால் 5ஆம் இடத்துல இருப்பது இந்திய அணிக்கு கூடுதல் பலம். இங்கிலாந்துடைய உதயாதிபதி பொன் தன் வீட்டுக்கு 12ல் மறையிறதும் அதே போல் 6 இடம் 12ல் இருக்கிறதும் இங்கிலாந்துக்கு கொஞ்சம் சிறப்பில்லை அப்படிங்கிறத காமிக்கிறது. இந்தியாவை நோக்கி மந்தன் வருகிறது. கொஞ்சம் முதல்ல ஆரம்பத்தில் ஒரு சிறு சறுக்கள் தடைகள் இருக்கும். அதை மேற்கொண்டு அடுத்தடுத்து நல்ல லெவலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இங்கிலாந்தை பொறுத்தளவுக்கு சேய் உச்ச சேய் வருவது நல்ல விஷயம்தான். அவங்க வீறு கொண்டு விளையாடுவாங்க ஆரம்பத்தில். ஆனால் கடைசி வரைக்கும் அதுக்குண்டான விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்களான்றது ஒரு டவுட் இருக்கிறது. இந்தியாவுடைய லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பு இருக்கிறது, சின்ன தடைகள் காட்டுது, வெற்றிக்கு நிறைய போராட்டத்தையும் காட்டுது. அதே சமயத்தில் அந்த அதிபதி பார்த்தீங்கன்னா சேய் உச்சமாக இருக்கிறது பலம். 8ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் போராட்டத்துக்கு பின்பு வெற்றி நிச்சயம் உண்டு இந்தியாவுக்கு. அதே போல் இங்கிலாந்துடைய லாபஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு புகர் சுக்கிரன் அவர் பார்த்தீங்கன்னா அவர் உட்கார்ந்துருக்கிற இடம் வந்து 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில். இங்கிலாந்துக்கும் அது பாக்கியத்தை தரக்கூடிய விதத்தில் இருந்தாலும் கூட இந்தியாவுடைய உதயாதிபதியே இங்கிலாந்துடைய லாபத்தை பறிக்கும் விதமாக அந்த வீட்டில் போய் உட்கார்ந்து தன்னுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறது இந்தியாவுக்கு வெற்றி வாய்ப்பை காட்டுகிறது. ஆனால் இந்த சீரீஸை பொறுத்தளவுக்கு நல்லா 5க்கு 0ன்னு எடுக்கிறது இந்தியாவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். 4க்கு 1 3க்கு 2 அப்படிங்கிற அடிப்படையில் தான் சீரீஸை வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இந்தியாவுக்கு தெரிகிறது. தற்சமயம் வைத்து பார்க்கும்போது நம்ம அன்னன்னைக்கு போட்டி அன்னன்னைக்கு நம்ம அனலைஸ் பண்ணுவோங்கிறது உங்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் இந்திய அணி இங்கிலாந்தை அவளை எளிதாக எடை போட முடியாதுங்கிற ஒரு அலர்ட் மட்டுமே நாம் இந்த இடத்துல நம்ம சொல்லிக்க கடமைப்படுறோம். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த போட்டி கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். ஆரம்பத்தில் மந்தமாக இந்தியா ஆரம்பித்தாலும் கூட ஃபினிஷிங் பண்ணுவது நல்லபடியாக பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கிலாந்தை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் டமால் டுமால்னு ஆரம்பிப்பாங்க, ஃபினிஷிங்கில் கோட்டை விட்டுருவாங்கங்கிறத காண்பிக்கிறது. ஸோ இந்த போட்டியை பொறுத்தளவிற்கு நல்லா விளையாடக்கூடிய வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்தவரை அபிஷேக் சர்மா, ஸ்கை, sanjusamson, அர்ஷ்தீப் சிங்கு, முகமது ஷமி, அக்ஷர் பட்டேல் இவங்கெல்லாம் தங்களுடைய பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதலாக இந்திய அணி வெற்றிக்காக பாடுபடுவார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மற்ற வீரர்களும் செயல்படுவாங்க, பட் இவங்க கொஞ்சம் சிறப்பாக செயல்படுவாங்க. இங்கிலாந்தை பொறுத்தளவுக்கு Jos Buttler, Harry Brook, Phil Salt, Jofra Archer, Gus Atkinson, Jacob Bethell இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே தெரிகிறது. ஸோ கடைசியில் முடிவு ஆட்டம் யார் கையில் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்தியா அந்த ஆட்டத்தை கைப்பற்றிடுவாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக வழங்குகிறது. அப்போ இந்த போட்டி முடிவில் இந்திய அணி 1-0 அப்படிங்கிற கணக்கில் வெற்றி நடையை தொடரும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.